அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். மர்ம தேசம் தொடர் மூலம் சின்னத்திரையில் கால் பதித்த நடிகர் சேத்தன் பெங்களூரை சேர்ந்தவர். அவரது மனைவி தேவதர்ஷினியும் நடிகை ஆவார். இவர்களின் திருமண வாழ்க்கை அனுபவங்கள் பற்றி நம்மோடு பகிர்ந்து கொண்டதிலிருந்து, நான் காதலித்து திருமணம் செய்து கொண்டவன். என் மனைவி தேவதர்ஷினியும் நடிகைதான். மர்ம தேசம் தொடரில் நடித்தபோது அவருடைய அறிமுகம் கிடைத்தது. எங்கள் பழக்கம் நட்பில் தொடங்கி காதலில் வந்து நின்றது. எங்களின் காதலை இருவருடைய வீட்டிலும் கூறினோம். எந்தவித எதிர்ப்புமின்றி சம்மதம் கிடைத்தது. ஒவ்வொரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி வாழ்க்கை துணை அமைவதென்பது இறைவனின் வரமே. வரம் என்பது தானாக கிடைத்து விடாது. அதை பெறுவதற்கு கடுமையாக தவம் இருக்க வேண்டும். இங்கே தவம் என்பது தேடலை குறிக்கும். உண்மை பேசும் ஒரு பெண்ணை தேடுவதே என் தேடலாக இருந்தது. நிஜ வாழ்க்கையில் நிஜமாகவே நடந்து கொள்ளக்கூடிய பெண்ணிற்காக தவம் கிடந்தேன். என் தவம் பலித்தது. ஒவ்வொரு மனிதனுக்கும் திருமணம்தான் திருப்பு முனை. என் பெயர் ரங்கநாயகி என்கிற தொடருக்காக மும்பையில் இந்தியன் டெலிவிஷன் அகாடமி விருது கிடைத்தது. இப்போது மெட்டி ஒலிக்காகவும் விருது கிடைத்துள்ளது. நடிப்பு என்பது கேமராவின் முன்பு மட்டுமே. எனக்கு தேவையான சுதந்திரம் தருவார் என் மனைவி. அதே சமயம் எல்லை மீறினால் கண்டிக்கவும் செய்வார். லபோ திபோ என்று குதிக்காமல் ஒரு நியாயமான கண்டிப்பாக அது இருக்கும். என்னுடைய ஆலோசனைகளை உள்வாங்கி உன்னதமான முடிவை சொல்லுவார். அது மிக சரியானதாகவே இருக்கும். தினமும் என் நடிப்பை பற்றிய விமர்சனம் தந்து என்னை ஊக்கப்படுத்துவார். மனிதனாக வாழ்வதற்கு கட்டுப்பாடு தேவை. அந்த கட்டுப்பாட்டின் அவசியம்தான் திருமணம். பட்டம் என்பது கல்விக்கு மட்டுமல்ல, வாழ்வுக்கும் உண்டு. வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக செய்திடவும் வெற்றி பாதையில் வழிநடத்திச் செல்லவும் திருமணம் என்கிற பட்டம் மிக மிக அவசியம். இன்னும் சொல்லப்போனால் திருமணம் மனிதனை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த வட்டம் என்று சொல்லலாம். இது சாதாரண குறுவட்டம் அல்ல. குடும்ப வாழ்க்கைக்குள் ஒரு மனிதனை கொண்டு வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற போதனையை தரக்கூடிய பிரகாசமான ஒளிவட்டம். அவரைத் தொடர்ந்து திருமதி தேவதர்ஷினி அவர்கள். திருமணம் அமைவதென்பது நம் கையில் இல்லை, அது ஆண்டவனின் அனுகிரகம். அப்படி அமையப்பெற்று இன்று இல்லறம் இனிமையாக இருக்கிறது. எல்லா பெண்களுக்கும் இருப்பது போல் எனக்குள்ளும் அந்த நியாயமான எதிர்பார்ப்புகள் தான் இருந்தது. வரும் கணவர் நன்னடத்தை உள்ளவராகவும் நேர்மையானவராகவும் இருக்க வேண்டும். மொத்தத்தில் மனைவியை மனைவியாக மட்டும் நடத்தாமல் அவளும் மனுஷிதான் என்று மதித்து நடத்துபவராக இருக்க வேண்டும். என்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தபடியே எனக்கு கணவர் அமைந்தது என் பாக்கியமே.
ஏற்பாட்டு திருமணத்திற்கும் காதல் திருமணத்திற்கும் நிறையவே வித்தியாசம் உண்டு. காதலித்து அது வெற்றியாகி திருமணம் செய்து கொள்வதென்பது ஒரு தனி சந்தோஷமே. மனசும் மனசும் சங்கமமாகும் போது கிடைக்கும் இன்பமே ஒரு அலாதிதான். நடிப்பை பொறுத்தவரை அது எங்களுக்கு தொழில். இல்லறத்தை பொறுத்தமட்டில் இருவருமே நிஜமாக நடந்து கொள்வோம். இதுதான் வரைமுறை என்பதை காதலிக்கும் போதே தெளிவாக புரிந்து கொண்டோம். அதனால் அதை மீறி எதற்குமே ஆசைப்பட்டது கிடையாது. நினைத்த ஆசைகள் நடக்காமல் போனதில்லை. அதே சமயம் நினைக்காத ஆசைகளும் நடந்ததுண்டு. என் கணவருக்கு என்னால் முடிந்த உதவிகளை மனைவியாகவும் தோழியாகவும் அதை தாண்டி நடுநிலையான பார்வையாளராகவும் இருந்து செய்து வருகிறேன். என் கணவரிடம் எனக்கு பிடித்த குணம் அவருடைய யதார்த்த போக்கு, விசாலமான பார்வை, உதவும் மனப்பான்மை, கோபத்தை கூட சாந்தமாக வெளிப்படுத்தும் தன்மை. மர்ம தேசம், நிம்மதி உங்கள் சாய்ஸ், மறக்க முடியுமா, அண்ணாமலை, உறவுகள் ஒரு தொடர்கதை, இதை தவிர இன்னும் பல தொடர்களில் நடித்து வருகிறேன்.